Oh, got it. கொரியாவை கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆமா, மார்னிங்ல இருந்து சொல்லி இப்பதான் நீ ஹோம்ஒர்க் பண்றதுக்கு ஆரம்பிச்சிருக்க. இப்போ மணி என்னன்னு தெரியுமா? 11:30. போதும் நீ படிச்சது, போய் காலையில படிச்சுக்கலாம், போய் படுத்து தூங்கு.
ஓகேம்மா.
உடனே ஹாப்பியா சொல்ற பாரு பதில். படிக்கும்போது மட்டும் டல்லா இருக்க, மற்ற நேரத்துல எல்லாம் நல்லா இருக்க. நீ எப்படிதான் நல்ல பேர் வாங்க போறியோ எனக்கு தெரியல.
அதுக்கு வைக்கும் போதே நல்ல பேரா வச்சிருக்கலாம்ல.
டியா, சரி சரி, போய் தூங்கு.
Okay Diya, morning ஆயிடுச்சு, எழுந்துரு. ஓ டியா, என்னது இது? என்னாச்சு? My God.
அம்மா, நான் ரொம்ப பெருசா இருக்கேன், என் கையில ரொம்ப பெருசா இருக்கு.
Okay okay okay, எனக்கும் பயமா தான் இருக்கு, என்னாச்சுன்னு தெரியலையே. ஓகே, அழாத அழாத, நான் இருக்கேன். ஓகேவா? ஓகேவா? Get up, sit sit. நம்ம உடனே டாக்டருக்கு ஃபோன் பண்ணலாம். இரு, நான் இம்மீடியட்டா டாக்டர் கூட்டிட்டு வந்துடுறேன். அழாம உட்காந்துட்டு.
ஓகேம்மா, சீக்கிரமா வாங்க.
ஹலோ டாக்டர், டியாக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. அவ திடீர்னு ரொம்ப பெருசாயிட்டா. ப்ளீஸ் சீக்கிரம் வாங்க. என்னது, வெட்டிங்ல இருக்கீங்களா? No no doctor, please understand, emergency. சீக்கிரம் வாங்க, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Okay okay, thank you doctor, bye. Okay okay okay, don't cry. Okay, தோ 5 மினிட்ஸ்ல டாக்டர் ஆண்ட் வரேன்னு சொல்லியிருக்காங்க. வந்தோடனே உனக்கு சரியாயிடும். ஓகேவா? டாக்டர், ரொம்ப பயமா இருக்கு, என்ன ப்ராப்ளம்னே தெரியல. பாருங்களேன், அவ எவ்வளவு பெருசாயிட்டா. சில் சில், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த புது வைரஸ் ஊர்ல எல்லாருக்கும் பரவிட்டு இருக்கு. அன்ஹெல்தி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்றவங்களுக்கும் அன்ஹெல்தி ஃபுட்ஸ் ஈட் பண்றவங்களுக்கும் இந்த வைரஸ் வந்துட்டு இருக்கு. Don't worry, எங்ககிட்ட இதுக்கு மருந்து இருக்கு. 3 டேஸ்ல இது சரியாயிடும். என்ன டியா, இனிமேல் அன்ஹெல்தி ஃபுட்ஸ் சாப்பிடுவியா?
இனிமேல் நான் அன்ஹெல்தியான ஃபுட் சாப்பிடவே மாட்டேன். மம்மி சொல்றதையே சாப்பிடுவேன்.
வெரி குட் கேர்ள், ஹெல்தியான ஃபுட்ஸ் மட்டுமே எடுத்துக்கோ, அதுதான் உனக்கு எப்பவுமே நல்லது.
Okay, thank you doctor.
Thank you so much doctor. It's my pleasure. Get well soon Tia. கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. பாய்.
Bye.
Okay டியா, நான் உனக்கு பிடிச்ச பீஸா செஞ்சு தரேன்.
பீஸாவா? வேணாமா வேணாம்.
<laughs> Don't worry, நான் வந்து உனக்கு பிடிச்ச sweet pizza செஞ்சு தர போறேன். ஓகே, இது எல்லாமே ஹெல்தியான இன்கிரீடியன்ட்ஸ் வச்சு பண்றது. It's made out of banana. ஓகேவா?
ஓகேம்மா.
Okay, very good girl. சரி, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
Love you mummy.